தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அபிராமி அந்தாதியின் சில முக்கிய பாடல்களையும் அதை பாராயணம் செய்வதால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அபிராமி அன்னை, அபிராமி என்றாலே நமக்கு அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியவள். கலையாத கல்வி, குறையாத செல்வம், குன்றாத இளமை, கழுபினி வாராத உடல் என்று சகல சௌபாக்கியங்களையும் அடக்கிறார், அடுக்கிக் கொண்டே வருகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். இது அனைத்தும் தரக்கூடியவள் ஆதி கடவூரின் அபிராமி என்கிறார். செல்வம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? அமராவதி நகரையே நம்முடைய ஆளுகைக்கு கொடுத்தாலும் அதற்கு மேலும் நாம் வேண்டுவோம், எனக்கு அந்த செல்வம் வேண்டும். ஒரு கார் கிடைத்து விட்டது, பக்கத்து வீட்டுக்காரனை போல் கார் வேண்டும். மாடி வீடு கிடைத்திருக்கிறது, இன்னொரு மாடி வேண்டும். 100 பவுன் நகை இருக்கிறது, இன்னும் 100 பவுன் நகை வேண்டும். ஆசைகள் அடுக்கிக் கொண்டேதான் போகிறோம். ஆனாலும் செல்வம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. செல்வம் என்பது என்ன? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்கிறார் திருவள்ளுவர். காதால் கேட்டு அடையக்கூடிய கல்விதான், அறிவு செல்வம்தான் மிக உயர்ந்தது என்கிறார். ஆனாலும் பொருள் தேடி அலையும் இந்த உலகில் அருள் தேடி அலைய வேண்டும் என்கிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். அபிராமி அன்னையை வேண்டுவதன் மூலம் நாம் விரும்பும் அனைத்து செல்வங்களும் அமராவதி நகரையே ஆளும் போகத்தை கொடுப்பாள். தேவேந்திரனுக்கு தேவலோகத்தை பரிசாக கொடுத்தவள் அம்பிகை. அவள் நமக்கான அமர வாழ்வை, அமராவதி நகரை ஆளும் பாக்கியத்தை தருவாள் என்கிறார். அவள் எப்படி இருக்கிறாள்? பவளக்கொடியிலே பழுத்த செவ்வாய், பவளக்கொடியில் பழுத்த செவ்வாய், சிவந்த வாய், அவளுடைய உதடு பவளக்கொடி போல் உள்ள சிவப்பை போல் இருக்கிறது. பனிமுறுவல், அழகான புன்னகை. தவள திருநகை துணையாய் எங்கள் சங்கரனை, தன்னுடைய பவள வாயால் அதில் சிந்தும் முத்து போன்ற பற்களின் சிரிப்பால் ஈஸ்வரனையே தன் வசமாக்கிக் கொண்டவர். துவல பொருது துடியிடை சாய்க்கும், தன்னுடைய துடி இடை துடியிடையின் அழகால் ஈஸ்வரனை தன் பக்கம் ஈர்த்தவர். துணை முளையால் ஈஸ்வரனையே தன்னுடைய அழகான தோற்றத்தால், பவளச் செவ்வாயால், பனி முறுவலால், கொடி போன்ற உடலால் ஈஸ்வரனை தன் பக்கம் ஈர்த்தவள். அவள் என்ன பண்ணுவா? அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அவளை பணிமின், அவளை பணிந்தால் அவள் உடனே ஈஸ்வரங்கிட்ட சொல்லுவா, இந்த பக்தன் என்னை பணிகிறான், இவனுடைய வறுமையை நீக்கி இவனுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் கொடுங்க என்று கூறுவாள். உடனே ஈஸ்வரன் அம்பிகையின் சொல்லுக்கு மறுபேச்சு பேச மாட்டார். இதைத்தான் ஆதிசங்கரர், தாயே, உன்னுடைய கடைக்கண் பார்வையில் மயங்கி இருக்கும் ஈசன் அந்த பார்வையின் நோக்கை கொண்டே தன் பக்தர்களின் ஆவலை பூர்த்தி செய்கிறார் என்று கூறுவாள். எனவே நீ உன் கணவன் மீது உன்னுடைய கடைக்கண் பார்வையை செலுத்து என்று கூறுவார். அவளுடைய கடைக்கண் பார்வை ஒன்றுக்கே ஈசன் சகல லோகங்களையும் அள்ளி கொடுப்பார் எனும்போது அவளுடைய முழு பார்வையும் நம்மேல் பட்டால் அது எவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அவள் கற்பகத்தாறு போன்றவள். அவளிடம் நாம் வேண்டாத உலகாயுத விஷயங்களைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர ஞானமும் நல்வித்தையும் கல்வியும் உன்னை பணியும் பாக்கியத்தையும் தர வேண்டும் என்று நாம் கேட்பதில்லை. அதைத்தான் கேட்க வேண்டும். அவளை பணிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அவளை பணிந்தால் அமராவதி நகரையே ஆளும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். அடுத்த பாடலை நாளை பார்ப்போம்.